السلام عليكم ورحمة الله وبركاته. மனதில் ஏற்படும் ஊசலாட்டங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தாரின் உள்ளங்களில் ஊசலாடும் தீய எண்ணங்களை அவர்கள் அதன்படி செயல்படாத வரை அல்லது அதை வெளிப்படுத்தி பேசாத வரை அல்லாஹ் அவற்றுக்கு தண்டனை வழங்குவதில்லை, மன்னித்து விடுகிறான். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 6664 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சில காரியங்கள் அவைகள் பாவங்கள் என்கின்ற அடிப்படையில் இருக்கலாம். அவைகளை செய்வதற்காக வேண்டி நம்முடைய உள்ள ரீதியான உண்டான தூண்டுதல் நமக்கு எந்த வகையிலேயுமே பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் தெளிவுபடுத்துகிறார்கள். உள்ளங்கள் பல விஷயங்கள் வந்து போகக்கூடிய இடம், நல்லவைகளை சிந்திக்கக்கூடிய சூழலும் இருக்கலாம், தீயவைகளை சிந்திக்கக்கூடிய ஊசலாட்டங்களும் இருக்கலாம். அது மாதிரி உண்டான தீய எண்ணங்கள் உள்ளத்தில் தோன்றுகின்ற போது அது குறித்து நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அந்த தீய எண்ணங்களை நீங்கள் செயல்படுத்தினால்தான் அது குறித்து கவலைப்பட வேண்டும், அல்லது அந்த தீய எண்ணங்களை வெளிப்படுத்தி பேசினால்தான் அது குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டுமே தவிர, உள்ள ரீதியான உண்டான தீய எண்ணங்கள் அந்த ஊசலாட்டங்களுக்கு நீங்கள் குற்றம் பிடிக்கப்பட மாட்டீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் சிலர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எங்கள் உள்ளத்தில் சில குழப்பமான விஷயங்கள் எழுகின்றன, அவற்றை வெளிப்படுத்தி பேசுவதை கூட நாங்கள் மிக பெரும் பாவகாரியமாக கருதுகிறோம். இது பற்றி தாங்கள் என்ன எங்களுக்கு உபதேசிக்கின்றீர்கள் என்று கேட்டனர். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உண்மையிலேயே நீங்கள் அத்தகைய உணர்வுகளுக்கு உள்ளாகின்றீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு நபித்தோழர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள்.
அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதுதான் ஒளிவு மறைவற்ற விசுவாசம் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 209 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நல்லோர்களுடைய உள்ளங்கள் அவைகள் இப்படி செய்தால் அது குற்றமாய் போய்விடுமோ, அப்படி செய்தால் குற்றமாய் போய்விடுமோ என்று ஒவ்வொரு காரியத்தையும் அவர்கள் பயந்து பயந்து செயல்படுத்த முன்வருவார்கள். அப்படி முன்வருவதற்கு முன்பாக பல தடவை அதை சிந்திப்பார்கள். அது குறித்து உண்டான எண்ணப்போக்கிலேயே அவர்களுடைய காலம் கடந்து கொண்டு வரும். இப்படிப்பட்ட நிலையிலே உள்ளவர்களுக்குத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவானதொரு வழிகாட்டு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். எனவே உள்ளங்கள் ரீதியான உண்டான விஷயங்கள் எப்போது வெளிப்படுத்தப்படுகிறதோ அல்லது செயல்படுத்தப்படுகின்றனவோ அப்போதுதான் அதற்குரிய தண்டனை குறித்து கவலை கொள்ள வேண்டுமே தவிர அது குறித்து வெளிப்படுத்தாமலோ அல்லது செயல்படுத்தாமலோ இருக்கின்ற போது அது குறித்து கவலைப்பட தேவையில்லை என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நல்லவைகளை சிந்திக்கக்கூடிய நல்ல உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.